பிறந்த குழந்தைங்கள்ல 60% பேருக்கு manjal kamalai வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது எதனால அப்படின்னா, குழந்தைங்க வந்து அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போது வரைக்கும் அம்மாவோட உடம்பு தான் வந்து அந்த குழந்தைங்களோட கிளீனிங் ப்ராசஸையும் சேர்த்து பார்த்துக்கும். ஆனால் குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமா குழந்தைங்களோட liver தான் வந்து அந்த கிளீனிங் ப்ராசஸை பார்த்துக்கணும். இப்போ இந்த லிவரில் ஃபேட் சாலபிள் பிலிருபினை வாட்டர் சாலபிள் பிலிருபினா கன்வெர்ட் பண்ணக்கூடிய என்சைம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே கம்மியாக இருக்கும். அப்போது பிளட் ஸ்ட்ரீமில் இந்த லெவல் வந்து என்சைமால கன்வெர்ட் பண்ண முடியாத லெவலுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா குழந்தைங்களுக்கும் manjal kamalai வரும். இதை வந்து நம்ம ரொம்ப ஈஸியாகவே ட்ரீட் பண்ணிடலாம் ஃபோட்டோ தெரப்பி மூலயமா. ஃபோட்டோ தெரப்பினா ஒன்றும் கிடையாது, லைட் எக்ஸ்போஷர் தான். குழந்தைங்கள வந்து ஒரு வெளிச்சமான இன்குபேஷன் பாக்ஸில் வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா குழந்தைங்கள வந்து வெயிலில் காட்ட சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கான காரணம் இதுதான். ஸோ இந்த லைட் எக்ஸ்போஷர்னால என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ஃபேட் சாலபிள் பிலிருபின்ல ஸ்ட்ரக்சரல் சேஞ்சஸ் நடக்கும். இந்த ஸ்ட்ரக்சரல் சேஞ்சஸ் மூலயமா இது வாட்டர் சாலபிளாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து குழந்தைங்களோட யூரின் மூலயமா எக்ஸ்க்ரீட் ஆகிடும். ஸோ குழந்தைங்களை கன்சிடர் பண்ணும்போது manjal காமாலையை வந்து நம்ம ரொம்ப ஈஸியாகவே க்யூர் பண்ணிடலாம்.